நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பொறுத்தது போதும், இதுக்கு மேலே பொறுக்கக்கூடாது, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து நம்ம யோசனை போயிட்டே இருக்கணும். நம்ம மல்லி இருந்து ரொம்பவே சந்தோஷமா சரி கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போயின்னு இருக்காங்க. இந்த தருணத்துல மல்லியை சந்தோஷமா இருக்க விடாம அவ எப்படி கோயிலுக்கு போகலாம், அவ கோயிலுக்கு போய் சந்தோஷமா வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேடு கெட்ட எண்ணத்தோட ஒரு சிலர் சுத்தின்னு இருப்பாங்க. அது யாருன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துல உங்களுக்கே தெரிய வந்துடும். அது யாருன்னு சொல்லிட்டு நீங்களே இப்போ கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. வேற யாரும் இல்லைங்க, அந்த ராஜேஸ்வரி தான். அந்த ராஜேஸ்வரி வந்ததோட மட்டும் இல்லாம ரொம்பவே இழிவான வார்த்தையிலையும் இழிவான சொற்களையும் அப்படியே சும்மா ஒரு பக்கம் மேலும் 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 நம்ம மல்லி மேல சொல்லிட்டே இருக்காங்க. மல்லிக்கு எதா இருந்தாலும் பொறுத்தால் பூமி ஆர்வான்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. நம்ம மல்லியும் பொறுத்து பொறுத்து போனாங்க. இதுக்கு மேலே தாங்க முடியல, கட்டை எடுத்து ஒரே போட்டு போட்டுடுறாங்க. ஏண்டி காசுக்காக அங்கங்க போயின்னு அசிங்கமால அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசணும் இவருக்கு கோவம் வந்துடுது. இப்ப விஜய் கிட்ட வந்துக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இதனால நச்சுன்னு ஒரு அடி அந்த பக்கம் வந்து நான் அக்கான்னு சொல்லிட்டு ஓடி வர்றாரு. அவருக்கு என்ன மண்ணுங்க நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே தெரியாது. தெரியாம அங்கிருந்து ஓடி வந்து இந்த ராஜேஸ்வரி என்ன சொல்றாலோ அதுக்கெல்லாம் ஊங்கொட்டின்னு ஆமாக்கா நீ சொல்றதா கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி என்ன சொல்றாலோ அதுதான் சேஞ்ச் ஆஃப் தட்டுவான்னு நல்லாவே தெரியும். அதனால என்னமே பேசாம எதனா சொல்லிக்கிடப்பா, உன் இஷ்டம்டா பேசுறா, உனக்கு எவ்வளவு நான் பேசணும்னு வந்து பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா நம்ம மல்லி வாய மூணு சைலண்டா நின்று இருக்காங்க. இதை பார்க்கும்போது எனக்கு என்ன புரிய வருதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி அந்த அளவுக்கு ஒரு பக்கம் மனசு அளவுல ரொம்பவே உடஞ்சு போயிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே சோர்ந்து போயிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல இவங்க கிட்ட பேசியும் யூஸ் இல்லை, சொன்னாலும் புரிஞ்சுக்க போறதில்ல, இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அவங்க பண்ணின்னு போறாங்க, நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சைலண்டா சைலண்ட் கில்லர் மாதிரி ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போறாங்க, ஏது எது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பண்றதை பொறுத்து தான் நமக்கு தெரிய போகுது. சரி இப்படி அப்படி ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம ரஞ்சிதா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு ஒரு பக்கம் டாக்டருக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி என்னாச்சு ஏதாச்சும் இந்த மாதிரி சீரியஸாக இருக்கிறாங்க அப்படி இப்படி கேஸை போடு, அப்படிதான் போடு, இதை போடுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரிவீட் மேல ரிவீட் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நிலா பாத்தீங்களா எவ்வளவு அழகா தெரியுதுன்னு சொல்லிட்டு இதே போல இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல இருந்துக்கும் நீலா அது வானம் காற்று அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடுறதுக்கும் நல்லா இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அந்த நிலா அப்படியே சும்மா இந்த நேரத்துல அப்படியே சும்மா குளிர் ஒரு பக்கம் ஃபுல்லுன்னு குளிருது. கோழி வளர்க்குறவங்க ஆடு வளர்க்குறவங்க நிறைய பிரச்சனையெல்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் நோய் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சேஃப்டியாக பார்த்து பத்திரமா வளர்த்துக்கோங்க. சேஃப்டி is first அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு பக்கம் சொல்லி விட்டுறேன். சரி இப்படி அப்படியே ஒரு பக்கம் போயினே இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களே அவங்க வந்து புதுசா தினசா ஒரு பிரச்சனையை கொண்டு வந்திருக்காங்க. என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதான் அவங்கள அடிச்சாங்களே. இப்ப ரஞ்சிதம் போய் கேஸ் கொடுத்து இருக்கா. அவளுக்கு வேற வேலை மயிரல்றா டே, சும்மா ஏதாவது தின்னு போட்டு வீட்டுல கூலியை தர உட்காந்து இப்படிதான் புது புதுசா தினு தினுசா யோசிக்க தோணும், எதனா ஒரு பிரச்சனை உருவாக்க தோணும். அதனால அவளை ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு துரத்துண்டா அப்படின்றவங்களாம் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. ஏன் நானே சொல்லுவேன். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து இருக்க இந்த சமயத்துல கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த சீரியலை மாஸ் என்ட்ரி கிளாஸ் என்ட்ரி கொடுக்க போறாங்க. எதுக்காக என்னத்துக்காக ஏன் ஏன் இதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்பீங்க. என்ன பண்றது, வந்தா வந்துன்னு போறா விடுங்க, அவ வந்தா உங்களுக்கு என்ன சொல்லுங்க பார்க்கலாம், நம்மளுக்கு எதனா வருதா பார்க்கலாம். சும்மா வந்து அவ பாட்டுக்கு அவ வேலையை பார்க்க போறான், நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்க்க போறோம். ஐயோ ஐயோ என்னால போன வந்து ஒரு பக்கம் டமால் டுமில் உடஞ்சிட்டு இருக்கும். உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், எப்படியும் வீடியோ வராரப்பா இனிமே சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இருப்பீங்க. வாய்ப்பில்லை ரசா, வாய்ப்பில்லை. உடனுக்குடன் தொடர்ந்து டக்கு டக்குன்னு டுக்கு டுக்குன்னு வந்துனே நம்ம வீடியோ. அப்பதான் நீங்க எல்லாரும் பார்த்துட்டு ஒரு பக்கம் குசாலா கிசாலா சந்தோஷமா இருப்பீங்க.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. டாடா.